பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
SRM Tamil பேராயத்தின் மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் 7 SRM பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
தூக்கத்தை கெடுத்துக்க கூடாது. இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ராசி யாருன்னா இது. குடும்பத்தில் புது வரவுகள் வரும். துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மனத்தாங்கல் தீரும். அதிகமான திருமணம் இந்த வருஷத்துல நடக்கக்கூடிய ராசியில மிதுனம் வரும். நிறைய லெவலுக்கு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சு நிறைய பணம் வரும்னு எதிர்பார்த்துருப்பாங்க. அதெல்லாம் வர ஆரம்பிச்சு. எதிரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கும். அஷ்டம சனி விலகினாலும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி முடிஞ்ச பிறகு தான் நிறைய விஷயம் நல்லது நடக்கும். பெற்றோர் பெரியோர் விஷயத்தில் கவனம், வாக்கு ஸ்தானத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். எல்லா கிரகமும் உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு இருக்கு. பெரியவங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க இருக்காங்க. மகான்கள் தரிசனம் இருக்கு. எல்லாம் எனக்கு தெரியும் போயான்ட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? கடகத்துக்கு நோ கோபம், நோ ரோஷம், நோ சூடு, நோ சொரணை, அஷ்டலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். நான் இன்னைக்கு கூட திருப்பி சொல்கிறேன், நீ கோயில் போடுறியோ குளத்துக்கு போறியோ தெரியாது, சிம்மம் இல்லை அஷ்டம சனி எக்ஸசைஸ் கண்டிப்பாக வேணும். முதுகில் ஏற்கனவே கோளாறு இருக்கிறவர்கள், கழுத்தில் கோளாறு உள்ளவர்கள் டாக்டர் மருத்துவர் ஆலோசனை மீறினீங்கன்னா தப்பாய். ஹெல்த்து தான் சிம்மத்துக்கு சொல்லும். அதுக்கு ஃபிட் ஆகிடுங்க. 1 மணி நேரம் ஒதுக்கிடுங்க. 23 மணி நேரம் நீங்கள் தூங்கினா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, பணம் வரும். ஃபைன் போனால் பரவாயில்ல, இன்னொருத்த வந்து இடிச்சானா பிரச்சனை ஆகிடும். ஸோ வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது சிம்மம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனத்துக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஹெல்த் ரொம்ப கவனம். குறிப்பாக ப்ரெஷர், முதுகு தண்டுவடம், ஆர்ட்டு, நரம்பு, இதெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்த விஷயந்தான். ப்ரெஷர் அதிகமாகாமல் பார்த்துக்கணும். தூக்கத்தை கெடுத்துக்கக்கூடாது. இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ராசி யாருன்னா மிதுனம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் புது வரவுகள் வரும். துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மனத்தாங்கல் தீரும். அதிகமான திருமணம் இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய ராசியில் மிதுனம் வரும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பெற்றோர் பெரியோர்களுக்கும் இவங்களுக்கும் இருந்த பிரச்சனை தீரும். பெற்றோர் பெரியோருடன் தொலைதூரத்தில் இருந்திருப்பாங்க, அமெரிக்காலே இருந்திருப்பாங்க. இப்போ விசா ட்ரம்ப் எல்லாம் வந்த பிறகு பிரச்சனைனாலும் ஒன்று அப்பா அம்மா அங்கே போவாங்க, இல்லைன்னா இவங்க வீட்டில் வந்து இங்கே வந்து இருந்துட்டு போவாங்க. ஸோ ஒரு குதூகலமாக இருப்பாங்க. ரொம்ப தடைப்பட்டிருக்கும் நிறைய ஒர்க்கு, அதெல்லாம் மாறிடும். நிறைய லெவலுக்கு ஸ்டார்ட் அப் ஆரம்பித்து நிறைய பணம் வரும்னு எதிர்பார்த்துருப்பாங்க. அதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாத்துலேயும் டேக்கப் ஆகும். 10ல் வரக்கூடிய சனி வந்து இவங்களுக்கு 10ல் ஒரு பாவி இருந்தால் நல்லது நடக்கும்.
பட் குரு வந்து ஜென்மத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். எதிரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்து வண்டியில் மிதுனம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அற்புதமான அமைப்பு. ராகவேந்தருடைய மூல மந்திரத்தை சொல்லிக்கினே இருந்தால் போதும். எனக்கு தெரிஞ்சு என் குருநாதர் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேறு குருநாதர் இருந்தால் அவரை பிடிச்சிக்கணும். எந்த குருவை ஒரே குருவை பிடிச்சிக்கணும், ஓஹோன்னு ஆயிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி இந்த தமிழ் வருஷத்தில் கடக ராசி. ஏன்னா நம்ம ஒரு ராசிக்கு 2 மணி நேரம் பேசலாம், ஆனால் அது பிரயோஜனப்படாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பண்ணுறதே மக்களுக்கு புரியும். அடுத்தது கடகராசியில் திருவண்ணாமலை சிவன் வழிபாடு, இந்திராட்சி கவசம் சோத்திரம் கேட்கணும். கண்டிப்பாக ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கும். அஷ்டம சனி விலகினாலும் ஜூன் மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒத்துக்கிறது ஆடி மாதம் முடியணும். அதாவது ஆகஸ்ட் 14ஆம் தேதி முடிஞ்ச பிறகு தான் நிறைய விஷயம் நல்லது நடக்கும். கடகத்துக்கு விரயங்கள் இருக்குது. விலை உயர்ந்த பொருள்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெற்றோர் பெரியோர் விஷயத்தில் கவனம், வாக்குஸ்தானத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வார்த்தையால் தொழில் கெடும், அரசு கெடும், அரசியல் கெடும், வாய்ப்புகள் கெடும், பேர் கெடும், புகழ் கெடும். கடகத்தில் அது மட்டும் கவனம். அஷ்டம சனியெல்லாம் விலகுது, நல்லது நிச்சயமாக நடக்கும். ஆனால் வார்த்தையில் கெடுத்துக்கிறீங்கன்னா எப்படி? எல்லா கிரகமும் உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு இருக்கு. பெரியவங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க இருக்காங்க, மகான்கள் தரிசனம் இருக்குது. எல்லாம் எனக்கு தெரியும் போயான்ட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அதை தான் கடகம் பார்த்துக்கணும். கடகத்துக்கு நோ கோபம், நோ ரோஷம், நோ சூடு, நோ சொரணை, அஷ்டலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். இந்த நாள் எனக்கு வராதுன்னா அஷ்டலட்சுமி ஓடிட்டும், தனிமையாயிடுவாங்க. அந்த தனிமையானவுடனே இவங்களோட திறமைகள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் போயிடும், நட்டாற்றில் விட்டுட்டு போயிடுவாங்க. யாரோ உங்களுக்கு அது நடக்கும் இது நடக்கும், நான் இருக்கிறேன் அப்படி இருக்கேன்லாம் பேசுவாங்க. யாரையும் நம்பக்கூடாது. கடகத்துக்கு தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக முதுகு தண்டோடம், அடிவயிறு, கழிவுகள் போராட்டம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே சமயம் கடகத்துக்கு மன அழுத்தம் குறையும், மெடிடேஷன் பண்ணணும். திடீர் அதிர்ஷ்டம், படிப்புக்கு வெளிநாட்டில் போய் படிக்கிறது, வெளிநாட்டில் உத்தியோகம் பண்ணுறது, இம்போர்ட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, தனியாக வேறு ஃபீல்டிலேருந்து மாறி வேறு ஃபீல்டுக்கு போகிறது, இதெல்லாம் கடகம் பண்ணும். ஸோ இதெல்லாம் கடகத்துக்கு நல்லது நடக்கும். பெற்றோர் பெரியோருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். வேலைக்கிழமைகளில் பசுமாடுக்கு உணவளிக்க உணவளிக்க, அதாவது அகத்திக்கீரையை தவிர வேறு ஏதாவது உணவு கொடுக்க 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 அற்புதமாக ஏற்படும். இதை மட்டும் இந்த தமிழ் வருஷத்தில் கடகம் பண்ணால் நல்லது.
அடுத்தது சிம்மம். சிம்மத்துக்கு பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர், பஞ்சவடி ஆஞ்சநேயர், சுசீந்திரம் ஆஞ்சநேயர், ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், எங்கெல்லாம் ஆஞ்சநேயர். கும்பகோணத்தில் கூட ஒரு புது கோயில் கட்டிருக்காங்க ஆலங்குடி பக்கத்தில், விஸ்வரூப தரிசனம் ஆஞ்சநேயர், எல்லாமே ரொம்ப நல்லது. அனுமன் சாலிசா ரொம்ப நல்லது. ஆனால் நான் இன்னைக்கு கூட திருப்பி சொல்கிறேன், நீ கோயில் போடுறியோ குளத்துக்கு போறியோ தெரியாது, சிம்மம்லாம் அஷ்டம சனி. எக்ஸசைஸ் கண்டிப்பாக வேணும். கால் பாதம் கவனமாக பார்த்துக்கணும். பாதம் முட்டு வலி தான் தொந்தரவு பண்ணும். முதுகில் ஏற்கனவே கோளாறு இருக்கவர்கள், கழுத்தில் கோளாறு உள்ளவர்கள் டாக்டர் மருத்துவர் ஆலோசனை மீறினீங்கன்னா தப்பாயிடும். அதே சமயம் நல்லது நடக்கும். அஷ்டம சனியில் கல்யாணம் நடக்கும். நரம்பு கோளாறுகள் கவனமாக பார்த்துக்கணும். தலைவலி, இந்த ஒத்த தலைவலி, ப்ரெஷர் திடீர்னு மாறுறது, லோ பிபி ஆறுது, அனிமிக் ஆகுறது, ஹீமோகுளோபின் குறையிறது, ஹெல்த்து தான் சிம்மத்துக்கு சொல்லும். அதுக்கு ஃபிட் ஆகிடுங்க. 1 மணி நேரம் ஒதுக்கிடுங்க. 23 மணி நேரம் நீங்கள் தூங்கினா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, பணம் வரும். அஷ்டம சனியில் எல்லா நல்லதும் நடக்கும் சிம்மத்துக்கு. கணவன் மனைவி சண்டை போகிறது, காதல் அமைப்பில் அவர் என்னை கவனிக்கலைன்றதெல்லாம் மாறுறது, குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பது, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வது, நிறைய ட்ராவல் பண்ணுறது, ட்ராவல் பிரியர்கள் இவர்கள், அதெல்லாம் நல்லது நடக்கிறது. நண்பர்கள் மத்தியில் இவங்களை கேலி கிண்டல்லாம் இருக்கிறது மாறி இவங்ககிட்ட அவங்க ஹெல்ப்பு கேட்கறது, பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை தீர்க்கிறது, பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணும். அவங்க விஷயத்தில் கொஞ்சம் ரொம்ப ட்ரபுள் இருக்கும், அது படிப்படியாக மாறும். அதே சமயம் வாகனத்தில் வித்தை அடிக்கிறது, கட்டடிக்கிறது, ஒரு சைடில் ஃபோன் பேசிக்கினே வண்டி ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் போகிறது, சிக்னலை கிராஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணால் தண்டனை உண்டு. ஃபைன் போனால் பரவாயில்ல, இன்னொருத்த வந்து இடித்தானா பிரச்சனை ஆகிடும். ஸோ வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது சிம்மம். மற்றபடி அனுகூலம், ஏற்றம், நம்பிக்கை, சந்தோஷம். ஏன்னா விஸ்வாவசு வருஷம் ஃபுல்லாக 11ல் குரு இருக்கார், அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோ. அதே போல் விநாயகரை கும்பிட கும்பிட யோக பலம் ஏற்படும். விநாயகர் தான் ரொம்ப முக்கியம் அனுமனோட, அதை மனசில் வச்சுக்கோ.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
SRM Tamil பேராயத்தின் மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் 7 SRM பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.